Welcome to Vijay Ideas channel. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிளான மெத்தடில் ஒரு inverter வந்து வீட்டில் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு 12 வோல்ட் பவர் சப்ளை வந்து கொடுத்தா போதும், நம்மளுக்கு 220 வோல்ட்டாக கன்வெர்ட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எரியுங்க. இது வந்து சிம்பிளான மெத்தட்லேயே நம்ம செஞ்சுட்டோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள பார்க்கலாம். செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வந்து தேவைப்படும். இது வந்து 12 0 12 வோல்ட்டில் உள்ளதுங்க, 2 ஆம்பில் வந்து உள்ளது. ஸோ இது வந்து எலக்ட்ரானிக் ஷாப்பில் வந்து வாங்கினேங்க. ஒரு 180 ருபீஸ் வந்து வரும். ஸோ இது மாதிரி வந்து ஒன்று வாங்கிக்கோங்க. இது செம நல்லா வெயிட்டாக வந்து இருக்குங்க. இது வந்து செய்கிறதுக்கு முக்கியமாக வந்து தேவை. அது போக நம்மளுக்கு ஒரே ஒரு டிரான்சிஸ்டர் வந்து தேவைப்படும். இதுதான் அந்த டிரான்சிஸ்டர் 2SC5200 டிரான்சிஸ்டருங்க. இதோட ரேட் வந்து கொஞ்சம் கூட தாங்க வரும், 50 ரூபா வந்து சொல்லுவாங்க. ஸோ அது போக வந்து இதுக்கு ஒரு ஹீட் சிங்க் வந்து ஒன்று வாங்கிக்கோங்க. எதுக்காகனா இது ஹீட் ஆகும். ஸோ அது வந்து கொஞ்சம் கூல் வந்து படுத்துறதுக்கு இந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம். இங்கே ஸ்க்ரூ போட்டும் வந்து முறுக்கி விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிரான்சிஸ்டர் வந்து தேவைப்படும். அதுக்கடுத்து ஒரு கெப்பாசிட்டர் வந்து தேவைப்படுங்க. 220 UFல வந்து 40 வோல்ட்டில் இருக்கிற மாதிரி 50 வோல்ட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு சின்னதாக ஒரு கெப்பாசிட்டர் வந்து ஒன்று தேவைப்படும். அது போக நம்மளுக்கு ரெசிஸ்டர் வந்து ஒரு ஒன்றே ஒன்று தேவைப்படும். 1K ஓமுக்கு மேலே உள்ள ரெசிஸ்டர் நீங்கள் எதுனாலும் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து 1K ஓம் ரெசிஸ்டர். இந்த மாதிரி ஒரு ரெசிஸ்டர் வந்து தேவைப்படும். இந்த திங்ஸ் இருந்தால் செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கடுத்து கனெக்ஷன் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். டிரான்சிஸ்டரை வந்து நீங்கள் தெர்மல் பேஸ்ட் அப்ளை பண்ணி இந்த மாதிரி ஒட்டிருங்க. இல்லாட்டினா வந்து ஒரு ஸ்க்ரூ போட்டு வந்து இந்த மாதிரி ஹீட் சிங்கோட வந்து கனெக்ட் பண்ணிடுங்க. இப்போ வந்து இதில் வந்து ஒரு 3 பின்னு வந்து இருக்குங்க. ஒன்று வந்து பேஸு, இன்னொன்று கலெக்டர், அதுக்கடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா எமிட்டர். ஸோ இதில் வந்து எப்படி கனெக்ஷன் கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் டிரான்சிஸ்டர் வந்து வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு கெப்பாசிட்டர் வந்து நம்ம 220 வந்து பார்த்திங்கன்னா UFல வந்து 40 வோல்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துருந்தோம் பார்த்தீங்களா. ஸோ இதை வந்து கனெக்ஷன் வந்து கொடுத்துடலாம். இதை வந்து எமிட்டரில் வந்து கனெக்ஷன் வந்து கொடுக்கணுங்க. ஸோ இதை எமிட்டரில் இதோட சர்க்கியூட் டயக்ராம் எல்லாத்தையும் நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து பார்த்துக்கோங்க, அதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கனெக்ஷனுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக வந்து இருக்கும். இதை வச்சே நீங்கள் வந்து ஈஸியாக வந்து கனெக்ஷன் வந்து கொடுத்துக்கலாம். சரி ஓகே, இதை வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. அடுத்து 1K ஓம் ரெசிஸ்டரை வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கிறேன். இதை வந்து பேஸில் வந்து கனெக்ட் பண்ணணுங்க. அதுக்கடுத்து வந்து டிரான்ஸ்ஃபார்மரை வந்து கனெக்ஷன் வந்து பண்ணலாம். இதில் வந்து 3 ஒயர் வந்து இருக்கும். இது வந்து நடுவில் உள்ளது வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக வந்து கனெக்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம வந்து 1K ஓம் ரெசிஸ்டர் இருக்குல்ல, இதோட வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து சேத்தாப்பில் வந்து கனெக்ஷன் வந்து பண்ணிடுங்க.
இப்போ வந்து எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக நம்ம ரெடி பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு சேஞ்ச் வந்து பண்ணியிருக்கேன். இந்த கெப்பாசிட்டருக்கு வந்து பார்த்தீங்களா, இதில் வந்து 40 வோல்ட்டு 22 UFல வந்து 40 வோல்ட் வந்து கொடுத்தோம். ஸோ இங்கே வந்து கனெக்ட் பண்ணதுக்கு அடுத்து செக் பண்ணால் நம்மளுக்கு வந்து வோல்டேஜ் வந்து 170 இந்த வோல்டேஜ் தான் வருது. ஸோ இது வந்து இந்த LED bulb இதை வந்து எரிய வச்சுக்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நான் 220 வோல்ட்டு நம்மளுக்கு அவ்வளோ வந்து வராது. ஸோ அதுக்காக வந்து ஒரு சின்னதாக வந்து சேஞ்சஸ் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து கெப்பாசிட்டர் வந்து 16 வோல்ட்டில் 47 UFல வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். அதாவது நம்ம 50 வோல்ட்டுக்கு கம்மியாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணாலே வந்து கரெக்டாக வந்து இது வந்து ஒர்க் ஆக தாங்க செய்யும். சரி ஓகே, இப்போ வந்து எல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து எவ்வளோ வோல்டேஜ் வருது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். இது வந்து அதிகமான வோல்டேஜ் வந்து வரதாங்க செய்யும். இப்போ வந்து நம்ம இதை ஃபஸ்ட்டு கனெக்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்ன சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்கேன்னு அடுத்தடுத்து வந்து சொல்கிறேன். அது போக கனெக்ஷனுமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து நான் ஒரு டீட்டெயிலாக சொல்லிடுறேன். டயக்ராம் வந்து தரேன் ஃப்ரெண்ட்ஸ், அதை வச்சு நீங்கள் கனெக்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் வந்து கரெக்டாக இருக்கும். இதில் எந்த கெப்பாசிட்டர் யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் டயக்ராமில் வந்து மென்ஷன் பண்ணிடுறேன். நீங்கள் அந்த கெப்பாசிட்டர் வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து முடிஞ்சிருச்சுல. இதில் வந்து அந்த நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா வயர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இதில் இந்த நடு வயரை தான் நம்ம வந்து ப்ளஸ், அதாவது 12 வோல்ட்டில் வந்து பாசிட்டிவில் வந்து கனெக்ட் பண்ணுவோம். ஸோ கனெக்ட் பண்ணிக்கிறேன். இதை கனெக்ட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து கெப்பாசிட்டருக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எமிட்டர் இருக்குல்ல, அதில் வந்து ஒரு வயர் வந்து க்ரொக்கடைல் கிளிப்பில் வந்து கனெக்ட் பண்ணியிருப்பேன். அதை தான் இதில் வந்து கனெக்ட் பண்ணுவோம். இப்போ வோல்டேஜ் எவ்வளோ வருதுன்னு செக் பண்ணுறதுக்காக கனெக்ட் பண்ணிடுறேன். பாருங்கள், நம்மளுக்கு கான்ஸ்டண்ட்டாக 220 அந்த இதில் வந்து இருக்கும். 300 நம்மளுக்கு அதிகமாக வந்து போகும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா 220 சம்திங்கில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். நம்மளுக்கு வந்து கரெக்டாக அது ஏசி வந்து இருக்கனால நம்மளுக்கு வந்து அந்த வோல்டேஜ் வந்து மாறி மாறி வந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ இதுதாங்க. சரி ஓகே, இதை வச்சு அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஒரு பல்பை வந்து ஏதாவது எரியுதா அப்படின்னு சொல்லி வந்து செக் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் வந்து இங்கே 1K ஓம் ரெசிஸ்டருக்கு மேலே யூஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம 1K ஓம் ரெசிஸ்டர்னால ஹீட் ஆகி வந்து பார்த்திங்கன்னா புகைய ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா. ஸோ இது வந்து 1K ஓமுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டே சொன்னேன், இதை வந்து இதை சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம 1Kக்கு அதிகமாக உள்ள ரெசிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அதை எல்லாத்தையும் கனெக்ஷன் வந்து பண்ணதுக்கு அடுத்து ஃபைனலாக எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம்.
இப்போ வந்து inverter வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி தான் நம்ம வந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ஒரு பல்ப் வந்து வச்சுருக்கேன். நீங்கள் இங்கே எதுனாலும் அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏசி கரண்ட்டாக தான் வரும். நம்ம எதுலனாலும் கனெக்ட் வந்து பண்ணிக்கலாம். சரி ஓகே, இதை வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பல்ப் வந்து எரியுதா அப்படின்னு சொல்லிட்டு 12 வோல்ட்டுக்கு இது வந்து எரியுதான்னு பாருங்க. சூப்பராக பிரைட்டாக வந்து எரியுது, உங்களுக்கு தெரியும், செமையாக வந்துருக்கு. இதை வந்து நம்ம வந்து ஒரு பெரிய டியூப் லைட்டில் கனெக்ட் பண்ணாலும் நம்மளுக்கு வந்து எரியதாங்க செய்யும். ஸோ இது வந்து நம்மளுக்கு அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நாள் எடுத்துக்கலாம். இதை வந்து நான் வந்து ஒரு சின்னதாக இந்த மாதிரி இதில் கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா எதுனாலும் நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து போட்டுக்கலாங்க. சரி ஓகே, இது வந்து சூப்பராக வந்து ஒர்க் ஆகுது. இதில் வந்து வோல்டேஜ் வந்து நம்மளுக்கு வந்து 220 வோல்ட்டுக்கும் சில நேரம் அதிகமாக தாங்க வருது. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் வந்து பண்ணுறது வந்து நம்ம ஏதாவது ரெகுலேட்டர் மாதிரி வச்சுருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் கரெக்டாக வந்து இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும், அதாட்ட பிரச்சனையே இல்லாமல் இருக்கும். நம்ம அந்த கெப்பாசிட்டர் மட்டும் நான் வந்து அந்த கம்மியானதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, அப்படின்னா தான் வந்து கரெக்டாக வந்து இருக்குங்க. சரி ஓகே, இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சு அதுக்கடுத்து பல்பை கூட வந்து எரிய வச்சு பார்க்கலாம், எப்படி வந்து எரியுது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து இதில் வந்து தொடர் கனெக்ஷன் வந்து கொடுத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த டியூப் லைட்டும் கனெக்ட் பண்ணியிருக்கு, அது போக வந்து பல்பும் கனெக்ட் பண்ணியிருக்கோம். ரெண்டும் வந்து எரியுதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணேன்.
<laughs> ரெண்டுமே வந்து எரியுதுங்க. சூப்பராக வந்து ஒர்க் ஆகுது பார்த்தீங்களா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை சப்ளைனாலும் நம்ம வந்து கொடுத்துக்கலாம். 220 வோல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கிடைக்க தாங்க செய்யும். நம்ம இதை வச்சு வந்து ஏதாவது சார்ஜ் ஏற்றிக்கலாம், இதனால நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஒரு சிம்பிளான ஒரு இன்வெர்ட்டருங்க. இது வந்து நம்ம வந்து டிரான்சிஸ்டரை யூஸ் பண்ணியே வந்து பண்ணிட்டோம். இதுக்கு வந்து போர்டு வந்து வாங்குறோம் அப்படின்னா அது வந்து தனியாக வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஒரு டிரான்சிஸ்டரை யூஸ் பண்ணியே வந்து ஒரு சிம்பிளான கனெக்ஷன் வந்து பண்ணி நம்ம வந்து இந்த மாதிரி வந்து பண்ணிட்டோம். இதுவுமே செமையாக வந்து ஒர்க் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு எமர்ஜென்சி டைமில் வந்து கரண்ட் இல்லை அப்போ போல் வந்து பேட்டரியை யூஸ் பண்ணியே வந்து நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது சார்ஜும் வந்து பண்ணிக்கலாம். inverter மாதிரி வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரி ஓகே, இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா குறைஞ்ச 2 ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.